ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து 14 விழுக்காடு ஓட்டு பாஜக எடுத்தாங்க. 8 விழுக்காடு ஓட்டு நிதிஷ்குமார் எடுத்தாப்புல. லல்லு யாதவை தோக்கடிக்கவே முடியல. அப்போ நிதிஷ்குமார் வந்து பாஜக கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன், மதவாத சக்தி, அது எனக்கு முஸ்லீம் ஓட்டு இதாயிரும்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போந்தான் அத்வானி வந்து நிதிஷை பிடிச்சி, அப்பா நீ இப்படி சொல்லிட்டு இருந்தா நீயும் தனிச்சு நின்னு நாங்களும் தனிச்சு நின்னா முஸ்லீம் யாதவ் தான் ஜெயித்துட்டு இருப்பாங்க, லாலு தான் ஜெயித்துட்டு இருப்பாங்க, நமக்கு வேற வழியே கிடையாது, இல்லை உங்களோட வந்தால் எனக்கிட்ட இருக்க முஸ்லீமும் போயிடுவான்னு எக்கச்சக்க முஸ்லீம் இருக்கிற மாதிரி அவர் ஒரு சீனை போட, சரிப்பா ஒன்றை நாங்கள் சிஎம்மாக ஒத்துக்கிறோம், 14 8 சிஎம்மாக ஒத்துக்கிறோன்னு ஒரு அணி அமைஞ்சு அவங்க தான் வளர்ந்து திரும்ப வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. ஸோ நிதிஷ்குமார் மைனர் பார்ட்னர் தான், மைனர் பார்ட்டி தான், பாஜக தான் பெரிய கட்சி. ஆனால் உங்கள் கூட சேர்ந்தா எனக்கு என் கொள்கை என்னாச்சு, நான் ஜெயபிரகாஷ் நாராயணன் லோகியாயிட்டு ஜெயபிரகாஷ் நாராயணன் கூட நின்னவன் மதவாத சக்தின்னு சொல்லும்போது, சரி உனக்கு நஷ்டம் இருக்கா, 50-50 நீ தான் சீஃப் மினிஸ்டர்னு பாஜக கொடுக்குறாங்க.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.